அறிவே மனம். உங்கள் உளவியல் சகோதரி MSK Priya. இன்றைய ஜென்சி ஜென்ரேஷனில் குழந்தை வளர்ப்புங்கிறது மிகப்பெரிய ஒரு காம்ப்ளிகேட்டடாக இருக்குது. அந்த பெற்றோர்கள் தன்னுடைய குழந்தைகளை எப்படி வளர்த்தது, எப்படி பழக்கிறதுனே தெரியல. இப்போ ஸ்கூலுக்கு போகிற ஸ்டேஜ் ஒரு 5 வயசு வந்துருச்சுன்னா ஸ்கூலுக்கு அனுப்புறது மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக அவங்களுக்கு இருக்குது. ஏன்னா அந்த குழந்தை எந்த இடத்துல அடாப்ட் ஆக முடியல. அந்த குழந்தை வீட்லேயும் அவங்க இஷ்டத்துக்கு வளர்த்திடுறாங்க. எப்போ தூங்குது, எப்போ சாப்பிடுதுங்கிறது பெற்றோர்களுக்கே தெரியாது, அந்த குழந்தைக்கும் தெரியாது. அது பசிக்கழுகுதா, தூக்கத்துக்கு அழுகுதா, ஏதாவது வேணும்னு அழுகுதான்னு தெரியாது. எல்லாத்துக்கும் ஒரே ஃப்ளோவில் தான் இந்த ஜென்சி ஜென்ரேஷன் பெற்றோர்கள் கவனிச்சுக்கிறாங்க. இதோட விளைவு அந்த குழந்தை ஸ்கூலுக்கு போனால் அடாப்ட் ஆக முடியலைங்கிறது இப்போ மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக போயிட்டுருக்குது. அப்போ இந்த குழந்தைகளை எப்படி முறைப்படுத்துறது, அப்போ இந்த குழந்தைகளுக்கு எப்படி பழக்கிறதுனா இதுக்கு பெற்றோர்கள் தான் முன்னுரிமை எடுத்துக்கணும். அந்த பெற்றோர்களோட ஆக்டிவிட்டி எப்படி இருக்குதோ அதை பொறுத்து தான் அந்த குழந்தைகளோட நடவடிக்கை, பிஹேவியர்னு சொல்லக்கூடியது, உணவு பழக்க வழக்கமானது, ஹைஜீனிக் ரிலேட்டட், இது எல்லாமே அந்த பெற்றோர்கள் தாயின்னு சொல்லக்கூடிய அவங்கக்கிட்ட மட்டும்தான் இதைய இருக்குது, சரிப்படுத்த முடியும், முறைப்படுத்த முடியும். இன்றைக்கி இருக்கிற அந்த ஜென்சி ஜென்ரேஷனில் இருக்கிற பெற்றோர்கள் தாய் பார்த்தோம்னா எந்த வேலை செய்யறதுக்குமே முன் வர மாட்டேங்கிறாங்க. எனக்கும் அதற்கும் சம்மந்தம் இல்லைன்னு சொல்லி விலகிக்கிறாங்க. அதாவது குழந்தை பிறப்புக்கு அப்பால் வேலை செய்ய சங்கடப்படுறாங்க. அப்போ அவர்களோட பெற்றோர்கள் எப்படியாவது இந்த குழந்தையை வளர்த்தணும்னு சொல்லி எடுத்துக்கிறாங்க. அப்போ பாதுகாப்பு கொடுக்குறாங்க. தன்னுடைய குழந்தை எந்த இடத்துலையும் டிஸ்மேட்ச் ஆகுதுங்கிறத புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க. அதாவது ஜென்சி பெற்றோர்கள் அவர்களுடைய பெற்றோர்கள் சொல்லுவது, தன் குழந்தை எந்த இடத்துலையும் அடாப்ட் ஆகலைன்னா தன் மகளை பார்த்து நினைக்கிறாங்க. அதே பிரச்சனை அவங்களோட பேரன் பேத்தின்னு சொல்லக்கூடியவங்களுக்கும் வருது. அப்போது இந்த ஜென்சி ஜென்ரேஷனில் இருக்கிற பெற்றோர்கள் எப்படி தன்னை மாற்றிக்கிறாங்கங்கிறதுலாம் அந்த குழந்தையோட வளர்ச்சி இருக்குது. எந்த விதத்துலையும் தன்னை மாற்றிக்க மாட்டேன், தன் குழந்தை ப்ரில்லியண்ட்டாக இருக்கணும்னா அது சாத்தியமே இல்லை. அப்படி ஒரு வாய்ப்பே வராது. குழந்தை என்றைக்குமே உங்களை பார்த்து தான், உங்கள் டிஎன்ஏ உங்களுக்குள்ளே இருந்து வந்தது, உங்களோட நடத்தை எப்படி இருக்கோ அதுதான் அந்த குழந்தைகிட்ட இருக்கும். அப்போ அந்த குழந்தைகிட்ட ஒரு மாற்றம் வேணும்னா ஃபஸ்ட்டு ஜென்சி ஜென்ரேஷன் பெற்றோர்கள் மாறினால்தான் மாற்றம் வரும். இதற்கு தான் எங்களுடைய நிறுவனத்தில் MSK life clinic ஃபவுண்டேஷனில் ட்ரூ பேரண்டிங் ஃபோரம் என்கின்ற சிறப்பு உளவியல் பகுப்பாய்வு மற்றும் மென்டாரிங் ப்ரோக்ராம் கொடுத்து கொண்டு வருகின்றோம். குழந்தைகளை எப்படி வளர்த்தணும், எப்படி பழக்கணும் என்பதற்கானது.